مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதம் பூத்து குலுங்கும் ரமதானுடைய மாதத்தை முடித்துவிட்டு இன்றைய தினம் ஈதுல் ஃபித்ரினுடைய நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய உலகெங்கும் உள்ள அனைத்து முஸ்லிம்களுக்கும் என்கேபி கல்லூரி சார்பாக ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். விசேடமாக என்கேபி கல்லூரியினுடைய ஆசிரியர்களுக்கும் அதே போன்று என்கேபி கல்லூரியினுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும் இந்த ஈதுல் ஃபித்ர் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் ஷாலினா. இன்றைய தினம் நோன்பு திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து உலக வாழ் முஸ்லிம்கள் மற்றும் என்கேபி உறவுகள் அனைவருக்கும் இனிய நோன்பு திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் தாஜுதீன் அஸ்மா. இன்றைய தினம் ஈத் திருநாளை கொண்டாடும் உலகவாழ் முஸ்லிம்கள் அனைவருக்கும் மற்றும் எனது என்கேபி உறவுகள் அனைவருக்கும் இனிய ஈத் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் மரியம். இன்றைய தினம் நோன்பு பெருநாளை கொண்டாடும் அனைத்து முஸ்லிம் உள்ளங்களுக்கும் மற்றும் என்கேபி உறவுகளுக்கும் எனது இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நிவேதா. இன்றைய தினம் நோன்பு தினத்தை அனுஷ்டிக்கும் அனைத்து இலங்கை வாழ் மக்களுக்கும் உலக வாழ் மக்களுக்கும் என்கேபி உறவுகளுக்கும் இனிய நோன்பு தின நல்வாழ்த்துக்கள். Happy Eid Mubarak.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. நான் அப்துல் நஜீம் ஆதில். இன்று நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து உலகவாழ் எனது முஸ்லீம் உறவுகளுக்கும் மற்றும் என்கேபியினுடைய அனைத்து உறவுகளுக்கும் இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தக்கபலல்லாஹு மின்னா வ மின்கும். ஈதுன் முபாரக்குன் அலைனா வ அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் நண்பன் ஆஜி ஷகி. இன்று நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து உலக வாழ் முஸ்லிம்களுக்கும் என்கேபி உறவுகள் அனைவருக்கும் எனது இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்று நோன்பு பெருநாளை கொண்டாட இருக்கும் அனைத்து உலக வாழ் முஸ்லிம்கள் மற்றும் என்கேபி உறவுகள் அனைவருக்கும் இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஈத் முபாரக். நான் உங்கள் ஆர் ஜே ஷஹாத்.
அஸ்ஸலாமு அலைக்கும். I'm Keerthana. இன்றைய தினம் நோன்பு பெருநாளை கொண்டாடும் உலகவாழ் முஸ்லிம் அனைவருக்கும் என் என்கேபி உறவுகளுக்கும் இனிய நோன்பு திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. This is Suhaina Jamil. Eid Mubarak. Kullu amin wa antum bi khair. Taqabbalallahu minna wa minkum. உங்களுடைய எல்லா தேவைகளையும் இந்நன்னாளில் அல்லாஹ் நிறைவேற்றுவானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அமானி மரியம். இன்றைய தின நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கும் உலகவாழ் முஸ்லிம்கள் மற்றும் எனது என்கேபி உறவுகள் அனைவருக்கும் இனிய நோன்பு திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அஜீமா அன்சார்.
இன்று நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து உலக வாழ் முஸ்லிம்கள் மற்றும் என்கேபி உறவுகள் அனைவருக்கும் இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
வணக்கம், நான் ஸ்டெல்லா. இன்று நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கும் உலகவாழ் முஸ்லிம்கள் மற்றும் என்கேபி உறவுகள் அனைவருக்கும் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஃபாத்திமா மீனா. இன்று நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து உலகவாழ் முஸ்லிம்கள் மற்றும் என்கேபி உறவுகள் அனைவருக்கும் இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் இல்மா. இன்றைய தினம் நோன்பு பெருநாளை கொண்டாடும் உலகவாழ் முஸ்லிம்கள் மற்றும் என்கேபி உறவுகள் அனைவருக்கும் இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் நக்கீலா. இன்று நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து உலக வாழ் முஸ்லிம்கள் மற்றும் என்கேபி உறவுகள் அனைவருக்கும் இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். Happy Eid Mubarak.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் மின்ஹா ஜிம்ஷாட். இன்று நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து உலக வாழ் முஸ்லிம்கள் மற்றும் என்கேபி உறவுகள் அனைவருக்கும் இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.